வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா படைப்பாற்றலை ஊக்குவிப்பதுடன் தீய விளைவுகளிலிருந்து சமூகத்தை காப்பாற்றும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நெல்லையில் இன்று நடைபெறும் பிஜேபி பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் உழவர் நல சேவை மையங்கள் மூலம் விவசாயிகள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெற முடியும் என்று மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். விவசாயிகள் நலனுக்கான திட்டங்களை திமுக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். 20 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் காஜல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா படைப்பாற்றலை ஊக்குவிப்பதுடன் தீய விளைவுகளிலிருந்து சமூகத்தை காப்பாற்றும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது இந்தியாவை விளையாட்டு, புதுமை மற்றும் படைப்பாற்றலுக்கான மையமாக மாற்றுவதற்கான அரசின் உறுதியை எடுத்துக்காட்டுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். மின்னணு விளையாட்டுகளை அரசு ஊக்குவிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். அதே நேரம் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள மசோதா பணம் தொடர்பாக பாதிப்பை ஏற்படுத்தும் விளைவுகளிலிருந்து சமூகத்தை பாதுகாக்கும் என்று திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். லட்சாதிபதி சகோதரிகள் திட்டத்தின் மூலம் இதுவரை 2 கோடியே 80 லட்சம் மகளிர் லட்சாதிபதிகளாக மாறியுள்ளதாக மத்திய வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தில்லியில் இத்துறைகளின் ஊழியர்களுக்கான பயிற்சிக் கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வேளாண் துறையும் கிராமப்புற வளர்ச்சித்துறையும் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். ஊரக வளர்ச்சித் துறையால் செயல்படுத்தப்படும் லட்சாதிபதி சகோதரிகள் திட்டத்தில் 3 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக்கும் இலக்கு விரைவில் எட்டப்படும் என்று அவர் கூறினார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாய மேம்பாட்டில் புதிய புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். வேளாண் வளர்ச்சியை அதிகரிக்க மத்திய அரசுடன் மாநில அரசுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டார். மத்திய உள்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு அமித் ஷா இன்று திருநெல்வேலி வருகிறார். பிற்பகலில் தூத்துக்குடி விமான நிலையம் வரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நெல்லை செல்கிறார். அங்கு நடைபெறும் 5 மக்களவைத் தொகுதிகள் மற்றும் 28 சட்டப்பேரவைத் தொகுதிகளை உள்ளடக்கிய பிஜேபி பூத் கமிட்டி மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். இதில் சுமார் 1 லட்சம் பேர் பங்கேற்க உள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. உள்துறை அமைச்சரின் வருகையை முன்னிட்டு நெல்லையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாநாடு நடைபெறும் பகுதியில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இன்று காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை நெல்லையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்படுவதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் உழவர் நல சேவை மையங்கள் மூலம் விவசாயிகள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெற முடியும் என்று மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஆண்டு 1000 உழவர் நல சேவை மையங்களை அமைக்க 42 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மையங்களை அமைக்க வேளாண் பட்டதாரிகள் மற்றும் பட்டயப் படிப்பு படித்தோருக்கு 3 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இம்மையங்களில் விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள், விதைகள் வழங்கப்படுவதுடன் பயிர் மேலாண்மைக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த மையங்களை அமைக்கும் வாய்ப்பை தகுதியுடையோர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திரு MRK Panneerselvam கேட்டுக் கொண்டுள்ளார். விவசாயிகள் நலனுக்கான திட்டங்களை திமுக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய இடங்களில் நேற்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். விவசாயிகள் நலனுக்காக அஇஅதிமுக ஆட்சியில் குடிமராமத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும் தற்போதைய அரசு அதை கைவிட்டுள்ளதாகவும் கூறினார். முந்தைய ஆட்சியில் விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டதாக கூறிய அவர், தற்போது குறிப்பிட்ட நேரம் மட்டுமே மின் விநியோகம் செய்யப்படுவதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அம்மா மினி கிளினிக்குகள், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் உள்ளிட்ட பல திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியுள்ளதாக அவர் கூறினார். மீண்டும் அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் இத்திட்டங்களை தொடர்வதுடன் மேலும் பல புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது 130வது அரசியல் சாசன திருத்த மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
சேலத்தில் உள்ள ஜவ்வரிசி உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனத்தை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இந்த நிறுவனத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வகத்தை திறந்து வைத்து வேதிப்பொருள் இல்லாத ஜவ்வரிசி விற்பனையை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜவ்வரிசியை அனைவரும் வாங்கி பயன்படுத்தும் வகையில் இந்த விற்பனை தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஜவ்வரிசி உணவு வகைகள் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தில் சோதனை அடிப்படையில் சேர்க்கப்பட்டு பின்னர் அது தொடர்பாக முடிவு மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். மரவள்ளி விவசாயிகளுக்கு உரிய விலை வழங்குவது தொடர்பாக வரும் 2ஆம் தேதி சேலம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக திரு தாமோ அன்பரசன் தெரிவித்தார். சிறந்த தலைவருக்கான இலக்கணமாக மறைந்த முன்னாள் நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் திகழ்ந்ததாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற புகழஞ்சலி கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் பிஜேபியின் வளர்ச்சிக்கு இல கணேசன் கடுமையாக உழைத்தார் எனவும் அனைத்து கட்சியினரின் நன்மதிப்பை பெற்றவராக திகழ்ந்தார் என்றும் குறிப்பிட்டார். இக்கூட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் உரையை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் வாசித்தார். அரசியல் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரது அன்பையும் பெற்றவராக இல கணேசன் திகழ்ந்தார் என்றும், பொது வாழ்வில் ஈடுபட்டவர்களுக்கு முன்னுதாரணமாக அவர் விளங்கினார் என்றும் அந்த உரையில் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இக்கூட்டத்தில் அஇஅதிமுக, நாம் தமிழர், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்று மறைந்த இல. கணேசனுக்கு புகழஞ்சலி செலுத்தினர். சென்னை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. 1639ஆம் ஆண்டு இதே நாளில் சென்னை நகரம் உருவான தினத்தை நினைவுகூரும் வகையில் 2004ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று 386வது சென்னை தினம் கொண்டாடப்படுவதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தின் சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு உட்பட்ட சில இடங்களில் அடுத்த சில மணி நேரங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சென்னையிலும் புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலை முதல் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இருவரிச் செய்திகள். ஸ்பெயினில் காட்டுத்தீ காரணமாக 4 லட்சம் ஹெக்டேர் வனப்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. ஃபிஜி பிரதமர் திரு சிதிவேனி லிகமமடா ரபுகா 3 நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் இந்தியா வருகிறார். பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை 1,25,000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் மாணவர்களுக்கான இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் 11ஆம் தேதி நடைபெறும் என்றும், இதற்கு செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி வழங்கினார். தென்காசி மாவட்டம் நெடுவயல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிஎஸ்ஐஆர் சார்பில் அடல் டிங்கரிங் ஆய்வகம் குறித்து மாணவர்கள், விஞ்ஞானிகளிடையே கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவனங்களின் தேவைகளுக்கேற்ப தொழிற்கல்வி மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் திருவள்ளூரில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பச்சாம்பாளையம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது ஆம்னி வேன் மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். காஞ்சிபுரத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் உயர்கல்விக்கு தேர்வான மாணவர்களுக்கு சேர்க்கை ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். விருதுநகரில் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலவாரிய அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு தூய்மைப் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திரு ஆறுமுகசாமி வழங்கினார். சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் தாய்லாந்திலிருந்து கடத்தி வரப்பட்ட 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விளையாட்டுச் செய்தி. 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் காஜல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பல்கேரியாவின் சமாகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 72 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பல்கேரியாவின் எமிலி மிகைலோவாவை 15-14 என்ற கணக்கில் வென்றார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த வகை செய்யும் மசோதா படைப்பாற்றலை ஊக்குவிப்பதுடன் தீய விளைவுகளிலிருந்து சமூகத்தை காப்பாற்றும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நெல்லையில் இன்று நடைபெறும் பிஜேபி பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் உழவர் நல சேவை மையங்கள் மூலம் விவசாயிகள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெற முடியும் என்று மாநில அமைச்சர் திரு MRK Panneerselvam கூறியுள்ளார். விவசாயிகள் நலனுக்கான திட்டங்களை திமுக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். 20 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் காஜல் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.